பாகிஸ்தானின் தொடர் தாக்குதல் முயற்சியை இந்திய ராணுவம் முறியடித்து வரும் நிலையில் ரசூரியில் குண்டு வெடிப்புகளால் வீடுகள் சேதமடைந்துள்ளன. அதேபோன்று ராஜஸ்தானின் ஜெய்சால்மரில் உள்ள பொக்ரானில் வெடிக்காத குண்டு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லைப் பகுதிகளில் தொடர்ச்சியாக ட்ரோன் தாக்குதல் நடத்தி வரும் பாகிஸ்தானின் முயற்சியை இந்திய ராணுவம் முறியடித்து வருகிறது. அதே வேளையில் இந்தியாவின் இறையாண்மையை சீர்குலைக்கும் பாகிஸ்தானின் முயற்சி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் எதிரிகளின் சதித்திட்டங்களை இராணுவம் முறியடிக்கும் என்றும் இந்திய இராணுவம் தரப்பில் எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. அதேபோன்று இன்று காலை அமிர்தசரஸில் இருக்கக்கூடிய காசாகாண்ட் என்ற இடத்தில் காலை ஐந்து மணி அளவில் ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் இந்திய இராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ராஜஸ்தானில் ஜெய்சால்மரில் வெடிக்காத குண்டு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதையும் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களுடன் நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைந்துள்ளார். வணக்கம் ஜீவபாரதி. தொடர்ச்சியான இந்த ட்ரோன் தாக்குதலை இந்திய இராணுவம் முறியடிக்கும் என்றும் நம்முடைய இறையாண்மையை கெடுக்கக்கூடிய வகையில் சதி திட்டங்களை தீட்டும் பாகிஸ்தான் செயலை இந்திய இராணுவம் முறியடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பொக்ரானில் இப்போது வெடிக்காத குண்டு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நீங்கள் குறிப்பிட்டதை போலவே இந்திய வெளியுறவுத்துறையினுடைய அமைச்சகம் தொடர்ச்சியான அந்த விஷயங்களை தான் குறிப்பிட்டு வராங்க. நேற்று இரவு எதிர்பார்க்காத வண்ணமாக பாகிஸ்தான் கூடுதலான ஒரு தாக்குதலை வந்து இந்தியா மீது தொடுத்திருப்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பிட்டு தொடர்ச்சியான இந்த ட்ரோன் தாக்குதல் மற்றும் இந்த மிசைல்களை பயன்படுத்தி தொடர்ந்து இந்தியா மீதான அந்த தாக்குதலை வந்து அடுத்த கட்டத்திற்கு சென்று செலுத்தி இருக்கிறது. முன்பு குறிப்பிட்டதை போலவே இந்தியா வந்து முழுமையாக இந்த விமான போக்குவரத்தை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறது. ஒருவேளை நேற்றைய தினம் இந்த சிவில் விமான போக்குவரத்தானது வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தால் அது வேறு மாதிரியான ஒரு விளைவுகளை வந்து இந்தியாவில் ஏற்படுத்தியிருக்கும். விமானங்கள் மீதான தாக்குதலாக அது மாறி இருக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. பாகிஸ்தான் இன்னுமே அந்த சிவில் விமானங்களை வந்து தடுத்து நிறுத்தவில்லை என்பதுதான், ரத்து செய்யவில்லை என்பதுதான் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதை நிறுத்தினால் மட்டும்தான் அடுத்த கட்டமாக இந்தியா வந்து ஒரு மிக முக்கியமான அடுத்த கட்ட தாக்குதலை வந்து எடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து நேற்றைய தினம் ஜம்மு பகுதியில் வந்து ஆய்வின் போது என்னுடன் பயணித்த, குறிப்பிட்டு துணை முதலமைச்சருடன் பயணித்த ஒரு மிக முக்கியமான அதிகாரி நேற்றைய தினம் பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அந்த தாக்குதலின் போது உயிரிழந்திருப்பதாக ஒரு மிக முக்கியமான ஒரு அந்த ட்விட்டர் பதிவை வந்து ட்விட்டர் பதிவை வந்து செய்திருக்கிறார். அதே போல பாகிஸ்தானுடைய தாக்குதல் காரணமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து சேதமடைந்திருப்பதாகவும் தற்போது மிக முக்கியமான தகவலை இந்திய அரசாங்கம் வந்து பகிர்ந்திருக்கிறது. அதே போல இரண்டு நாடுகளுக்கு இடையேயான போரால் தொடர்ச்சியான மக்கள் கடுமையான பாதிப்புகளை வந்து சந்திச்சு வராங்க, கடுமையான வேதனைகளுக்கு வந்து உள்ளாயிட்டு வராங்க. நேற்றைய தினம் மட்டுமே வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள்ல முழுமையான அந்த ஊரடங்கு தொடர்பான விஷயங்களாகத்தான் நேற்று இருந்தது. முழுமையாக அந்த மின்சாரம் வந்து துண்டிக்கப்பட்டு மக்கள் வந்து வெளியே வர வேண்டாம் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருந்தது. அதே போல பாகிஸ்தான் அந்த வீசிய ஒரு மிக முக்கியமான அந்த மிசைலானது வந்து வெடிக்காமல் பொக்ரான் பகுதியில் வந்து தற்போது விழுந்திருப்பதாக ஒரு மிக முக்கியமான தகவலானது வந்து கிடைத்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரிகள் நேரடியாக அந்த பகுதிக்கு சென்று அந்த வெடிக்காத அந்த மிசைலை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய அந்த காட்சியும் தற்போது நம்ம பார்த்து வருகிறோம். நேற்றைய தினமும் மீண்டும் கிட்டத்தட்ட இருபத்தாறு இடங்கள்ல வந்து பாகிஸ்தான் இந்த ட்ரோன் தாக்குதலை வந்து செஞ்சிருக்காங்க. அதே போல ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில வந்து இந்த ட்ரோன் தாக்குதலின் காரணமாக ஐந்து அரசு ஊழியர்கள் வந்து உயிரிழந்திருப்பதாகவும் தற்போது செய்தியிலானது வந்து கிடைத்திருக்கிறது. அதே போல ஜம்மு பகுதியில வந்து அந்த மிக முக்கியமான அதாவது பாராமுல்லா, அதே போல பூஞ்ச் ஆகிய பகுதிகளில் தொடர்ச்சியான தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவம் வந்து எடுத்திருந்த நிலையில மக்கள் வந்து கடுமையா வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. பஞ்சாப் மாநிலத்துல தான் இந்த மிக முக்கியத்துவம் வாய்ந்த மூன்று பேர் வந்து காயமடைந்திருப்பதாக முதலாவது செய்தியானது நேற்று வந்து கிடைத்திருந்தது. அது பிறகுதான் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தொடர்ச்சியான தாக்குதலின் காரணமாக மக்கள் வந்து உயிரிழந்திருப்பதாக தற்போது மிக முக்கியமான செய்தியானது கிடைத்திருக்கு. ஸ்ரீ ஸ்ரீநகர் விமான நிலையத்துக்கு அருகிலும் வந்து இத்தகைய ஒரு தாக்குதலானது வந்து நடத்தப்பட்டிருப்பதாகவும் நேற்று இரவே வந்து செய்திகள் வந்து வெளியாயிருந்துச்சு. இந்த ஏர்போர்ட்டுகளை குறிவைத்து, விமான நிலையங்களை குறிவைத்து தொடர்ச்சியான அந்த தாக்குதலை வந்து பாகிஸ்தான் நடத்தியிருப்பது வந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியிலும் பகுதிகளையும் வந்து குறிவைத்து பாகிஸ்தான் இந்த தொடர் தாக்குதலை நடத்தியிருப்பதுதான் தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது.
ஜீவபாரதி, தகவலுக்கு நன்றி.